ஹலோ வியூவர்ஸ், தேமுதிக தலைவர் vijayakanth உடல்நிலை பாதிக்கப்பட்டு நேற்று அதிகாலை உயிரிழந்தார். இதனை அடுத்து அவரது உடலானது அவரது விருகம்பாக்கம் வீட்டில் சிறிது நேரம் வைக்கப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. காலை 11 மணி முதல் இன்று அதிகாலை வரை லட்சக்கணக்கான தொண்டர்கள் தேமுதிக தலைவர் vijayakanth உடலுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். vijayakanth உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதில் ஒவ்வொரு மணி நேரமும் கூட்டமானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று உடல் அடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் கூட்டமானது இன்னும் அதிகரிக்கப்படும் என தகவலும் வெளியானது. பல மாவட்டங்களில் இருந்தும் தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் விஜயகாந்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்த சென்னை நோக்கி படையெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டதால் கடும் கூட்ட நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து vijayakanth உடலானது தீவுத்திடலில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இன்று அதிகாலை கொண்டு செல்லப்பட்டது. இன்று மதியம் 1 மணி வரை பொதுமக்கள் மற்றும் முக்கிய VVIPக்கள் vijayakanth உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மதியம் 1 மணிக்கு பிறகு vijayakanth உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட உள்ளது. மாலை 4:45 மணி அளவில் தேமுதிக அலுவலகத்தில் உடலானது அடக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் தேமுதிக அலுவலகத்தில் vijayakanth உடல் அடக்கம் செய்யப்பட உள்ள இடம் தேர்வு செய்யப்பட்டிருந்தது. தற்போது அந்த வளாகத்திலேயே வேறு ஒரு இடத்தில் அடக்கம் செய்ய இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட உள்ளது என இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை என தகவலும் வெளியாகி உள்ளது. விஜயகாந்திற்கு நினைவு மண்டபம் கட்டும் வகையில் தேமுதிக அலுவலகத்திலேயே மற்றொரு வசதியான இடம் தேர்வு செய்யப்பட இருப்பதாகவும் தெரிகிறது. இன்னும் உடல் அடக்கம் செய்யப்பட உள்ள இடம் தேர்வு செய்யப்படாத காரணத்தால் JCB வாகனம் இன்னும் குழி தோண்டாமல் காத்திருக்கின்றது. எனவே இன்னும் சிறிது நேரத்தில் புதிய இடம் தேர்வு செய்யப்பட்டு குழி தோண்டப்படும் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று தேமுதிக அலுவலகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்து மலர் மரியாதை செலுத்தினர்.